ஏனோ நம் பொய் வார்த்தைதான், ஏனதில் உன் என் மௌனமேதான். உதட்டில் சிரிப்பை தந்தாய், மனதில் கனத்தை தந்தாய். ஒரு முறை உன்னை எனக்கென்று சுவாசிக்கவா, மறுமுறை உன்னை புதிதாக சாசிக்கவா. உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா, மருகும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா. ரணமும் தேனல்லவா. sandakozhi kozhi இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா. sandakozhi kozhi இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவ தடவ இவ சொந்த கோழியா. கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கைய முய்யா, நீ ரெண்டு முழத்துல பாய போடையா, சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. ரெண்டு முழத்துல பாய போடையா, சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா. வாங்கி போட்ட வெத்தல செவக்கள சாமி, வாயி முத்தம் கொடுத்தா செவந்திடும் சாமி. சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி. ஓ ஒட்டுக்கின்னு மேனி தொடங்கட்டும் ஓரவு, வட்டி கடை போல வளரட்டும் வயிறு. கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா. மச்சு வீடு வேணாம் மெட்டு கட்டு போதும், மெத்த ஏதும் வேண்டாம் ஒத்த பாய் போதும். மூக்குத்தியின் பொன் கீத்து ராத்திரிக்கு போதும். ஓ சைவ முத்தம் கொடுத்தா ஒத்து போக மாட்டேன், சாகசத்தை காட்டு செத்து போக மாட்டேன். கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா. ஹும் ஹும் குமா ஹும் ஹும் குமா ஹும் ஹும் குமா ஹும் குமா ஹும் குமா ஹும் ஹும் குமா ஹும் ஹும் குமா ஹும் ஹும் குமா ஹும் குமா ஹும் குமா.